ஓம் ராஜாதிராஜாய பிரதீட்சசாயினே நமோ வயம் வை ஸ்வர்ணாய கூர்மகே சமேகமன் காமே சுபோ வை ஸ்வர்ணாய குபேராய வை ஸ்வர்ணாய மகாராஜாய நமஹ.
1982ல் அரங்கேற்றம் பண்ணின வால்பையன் ட்ராமாவை இப்போ போடுறேன் ஹவுஸ்ஃபுல் ஷோ. அந்த ட்ராமாவை பார்த்தவங்க தன்னுடைய குழந்தைங்களோடு வந்து பார்க்குறாங்க இப்போ இந்த ட்ராமாவை.
ஓ,
அது ஒரு பெரிய விஷயம் தானே.
கே பாலச்சந்தர் நினைத்தாலே இனிக்கும். அதுக்கப்புறம்
அது என்ன ஃபஸ்ட்டு, அதுக்கு அடுத்தது என்னை அஃபிஷியலாகவே வறுமை நிறம் சிவப்பில் அவர் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார்.
அதை எப்படி கிடைச்சிச்சு அந்த வாய்ப்பு?
அதுக்கு முன்னாடியே என்ன டெஸ்ட்டெல்லாம் எடுத்து நிழல் நிஜமாக இருந்தபோது டெஸ்ட் எடுத்தார். சார் அதெல்லாம் வேணாம் சார், எனக்கு வராது சார் நடிப்பெல்லாம், நான் ஏதோ ட்ராமா பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் பாட்டு கண்டபடி திட்டுனீங்கன்னா ஹைதராபாத்தில் ஷூட்டிங் வச்சுட்டு ஆமாம் திட்டு எல்லாம் திட்டுவார்.
திட்டுவார்ல கே பாலச்சந்தர்?
ஏன்னா அவங்களுக்கு அந்த நானே திட்டுவேன் என் ஷூட்டிங், என்னுடைய ஷூட்டிங்லேயோ என்னுடைய இது சரியாக பண்ணலைன்னா. ஏன்னா அந்த திட்டுறதெல்லாம் வெளியில் வராது, அந்த அவுட்புட் மட்டும்தானே வெளியில் வரும்.
இல்லை, அப்போ திட்டும்போது குருன்னு பார்ப்பாங்க.
ஆமாம், நான் சொல்லி கொடுத்தா நான் குரு, எல்லாம் பார்ப்பாங்க.
இப்போ அப்படிலாம் பார்க்குறதில்ல. அதுக்கு சொல்ல வந்தேன்.
சர்வைவல் ஆஃப் the fittest வரணுங்கும்போது எத்தனை அவமானம் இருந்தாலும் தாங்கிக்கணுங்கிற ஒரு மனோபாவம் இருக்கும். அது யாருக்கு இருக்கும்னா ரொம்ப கீழேந்து மேலே போகணும்னு நினைக்கிறவங்க தான் அதை தாங்கிப்பாங்க. எனக்கு அவசியமே இல்லை. நான் வரும்போதே ஸ்கூட்டரில் தான் ஷூட்டிங்க்கு வரேன். எனக்கு நானே வேறு தொழில் பண்ணிகிட்ருக்கேன், சவுண்ட் இன்ஜினியராக இருக்கேன், ரேடியோ ப்ரோக்ராம் பண்ணுறேன். எனக்கு மாதமே அப்போது 4000 ரூபா சம்பளம்.
உங்கள் 4000 அப்போவே.
4000 ரூபானா எப்படி ஒரு ஸ்கூட்டரே வாங்கிடலாம் 3500 ரூபாய்க்கு.
அதான் அதான்.
அந்த மாதிரி லேம்பரட்டாவில் அப்போ 3500 ரூபா. பெட்ரோல் வந்து அப்போவே கொஞ்சம் விலை ஜாஸ்தின்னு தான் பேசியிருந்தோம். 1 ரூபா 10 பைசா வேணுமோ லிட்டர்.
ஆக்சுவலி நடிகன்னா கூச்சம் இருக்கக்கூடாதுல்ல, சங்கடப்படக்கூடாது, கூச்சம் இருக்கக்கூடாது.
கூச்சப்படக்கூடாதுலாம் சொல்லுவாங்க சார். நமக்குள்ளே அந்த கூச்சம் இருக்கும், உள்ளு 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 பயம் இருக்கும். சரியாக தப்பாக எங்கேயா பிடிச்சிட்டு ஜனங்க பார்க்கலன்னா கூட ஒய்ஃப் பார்த்துட்டா என்ன ஆகுமோ ஒரு பயம் இருக்கும். நம்ம ஒரு தொழிலுக்காக போகிறோம், அந்த தொழிலில் பண்ணுற தப்பு நம்ம குடும்பத்தை சிதைச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் தொழில் பண்ணி பிரயோஜனமே இல்லை.
அப்போ நமக்கே எப்படின்னா நடிகைங்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும் சார். அதைத்தான் நம்ம சொல்கிறது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா, எத்தனை பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தால் கூட ப்ரொடக்ஷன் பாயை கூப்பிடும்போது ப்ரொடக்ஷன்னா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அண்ணாங்கிற வேர்டு போடுவாங்க. அது அந்த வேல்யூ தெரியாதவங்க தான்.
தப்பாவ?
ஒவ்வொருத்தரும் அந்த சூழ்நிலையில் இருந்தால் தான் அதோடைய வேதனையும் வலியும் தெரியும். வெளியிலேருந்து பார்க்கும்போது அவளுக்கு என்னன்ட்டு வாய்க்கு வந்தது பேசுகிறதெல்லாம் என்னால் அக்செப்ட் பண்ணவே முடியாது. நான் எல்லாம் நல்ல ஃப்ரெண்டாக பார்க்குறேன். அது இப்போ அவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் வேணால் கொடுக்குறது, நமக்கு என்ன இருக்குது.
சரி, வறுமை நிறம் சிவப்பு.
இந்த படம் பார்த்துட்டு என்னை யார் கூப்பிட்றாங்களோ அந்த படம் பண்ணலான்னு ஒரு 30 ஷோ போய் பார்த்தேன். தேவி தியேட்டர் அங்கே இங்கே எல்லாமே பயங்கர ரெஸ்பான்ஸ் அந்த படம்.
இல்லை, படத்தில் நடிக்கும்போது அனுபவம்
கமல் தானே தெரிஞ்ச நம்ம ஃப்ரெண்டு தானே, முன்னாடியே தான் நாங்கள் வந்து 72லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு.
எப்படி தெரியும்?
இது 79ல் தானே படம்.
எப்படி?
நாங்கள் ஆரம்பத்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸு. நான், பிசி ஸ்ரீராம், கமல், அப்புறம் நம்மளுடைய சந்தான பாரதி, எல்லோரும் சாம்கோவில் மீட் பண்ணுவோம், அந்த முனையில் மீட் பண்ணி அப்படி பேசுறத.
இல்லை அப்போ ஃப்ரெண்ட்னா அப்போ எப்படி? சரி, வறுமை நிறம் சிவப்பு அந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர். ஒரு
அப்போது நான் கமலை கேட்டு தான் அந்த படம் ஒத்துனேன். கல்யாண் ராமன் ஷூட்டிங் கமல் அங்கே இருக்கும்போது, என்ன கமல் டேரக்டர் திடீர்னு இந்த படத்தில் நடிக்க சொல்லி கேட்குறாரு. அவர் பாட்டுக்கு டெல்லி போயிட்டார். சரி நடிங்களேன், உங்களையும் என்னையும் வச்சு அவர் நம்பியே படம் எடுக்கிறார், அவரை நம்பி எடுக்கிறாரு, வந்தால் மழை முடியே போச்சுன்னு விட்டுருங்களேன் அப்படின்னாரு. சரி அப்படின்ட்டு இது பண்ணோம், அவ்வளோதான். கமல்கிட்ட கூட சொன்னேன், இந்த டான்ஸ் போது கொஞ்சம் பார்த்து ஆடுங்க கமல், நாளைக்கு நீங்கள் ஏதோ தப்பாக ஆடிட்டீங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னு.
ஏன் அப்படி?
ஏன்னா நான் ஆடுறதுக்கு ஏற்ற மாதிரி அவர் அட்ஜஸ்ட் பண்ணல.
ஆமாம், நீங்களும் ஆடினீங்கல்ல.
கமல்லாம் வந்து இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச சிவாஜி கணேசனுக்கு பிறகு இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய நடிகன்னா கமல்.
சரி, வறுமை நிறம் சிவப்பு சக்ஸஸ் ஆயிடுச்சு.
அடுத்தது சுமை பாலாஜி, இவர் ராமநாராயண படம், அவர் தான்.
அப்போ நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்க?
அவர் நீங்கள் நடிக்கணும்னு சொன்னார், ஓகேன்ட்டேன். இது வரைக்கும் நான் என்னுடைய சினிமா கெரியரில் மிக அதிகமான படங்கள் நடித்தது ராமநாராயணன் படமும் விசு படமும். 20 படத்துக்கு மேலே 2 பேருக்குமே. நான் ஃபஸ்ட்டு படத்துக்கு வாங்கின பேமெண்ட்டு 2000 ரூபாய், நினைத்தாலே நிற்கும்.
பா, பெரிய அமௌண்ட்டு.
அப்புறம் சுமை படத்துக்கு 2500 ரூபாய். நான் ஆஃபீஸ்லேயே அப்போ ஒரு மாதத்துக்கு அந்த சம்பளம் தான் வாங்கிட்டு இருப்பேன்.
ம்.
ஆனால் பாலச்சந்தர் சார்கிட்ட அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொல்லிட்டேன், நானும் ஃப்ளைட்டில் தான் டெல்லிக்கு வருவேன்ப்பா, இந்த ட்ரெயினில் டிக்கெட்லாம் போடக்கூடாது.
அப்போவே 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 உங்களுக்கு அந்த திமிரு.
ஆமாம், ஃப்ளைட்டில், ஆமாம், அப்போவே அப்படி தான். அந்த அது இல்லாத போகவே கூடாது சார். இந்த குனிஞ்சு குனிஞ்சு போனால் அப்படியே குப்புற அடித்து மேலே ஜம்ப் பண்ணி போயிட்டேன்.
நான் என்ன நினச்சேன், எஸ் வி சேகர் வளர்ந்த பிறகு தான் அந்த திமிரு போலக்குது.
இதெல்லாம் உடன் பிறந்தது.
அப்போ அந்த திமிரு தான் ஒரு டிராபேக். அந்த திமிரு இல்லாமல் இருந்தால் நீங்கள் இன்னும் அழகாக வளர்ந்துருக்கலாம்.
இன்னும் மோசமாக போய் அப்படியே போட்டு பிடிச்சி நெசுக்கியிருப்பாங்க.
நான் எவனுக்கு கீழவும் இல்லை மேலேயும் இல்லை,
ஏழே கிடையாது, அவ்வளோதான், ஈக்குவல்.
ஈக்குவல்.
கண்ணை பார்த்து தான் பேசணுமே தவிர ஐயா அதெல்லாம் நமக்கு கிடையாது.
நீ சூப்பர் ஸ்டார்னா சூப்பர் ஸ்டாராக இரு, காதல் மன்னனா காதல் மன்னனா இரு.
அவ்வளோதான்.
நான் எஸ் வி சேகராக இருக்கிறேன்.
ரஜினி ரஜினி தான் கூப்பிட, இளையராஜாவை பார்க்கும்போது என்ன ராஜா எப்படி இருக்கீங்கன்னு தான் கேட்பேன். அதுக்காக என்ன பண்ண முடியும்?
இளையராஜாவியா?
ஆமாம், ஏன் இளையராஜாவும் இளையராஜா பிரதர்ஸ் எல்லாம் எங்கள் வீட்டில் நான் ஜிங்கிள் ரேடியோ அட்டுடைய விளம்பரம்லாம் பண்ணும்போது அவங்க வந்து வாசிச்சிருக்காங்களே, பாவலர் பிரதர்ஸ்.
இப்போ இளையராஜாவை சொல்லுங்க.
ஆமாம், இப்போ
இப்போ எல்லாரும் அவர் பேர் சொல்றதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா சாமின்னுவாங்க, கடவுளுன்னுவாங்க.
ஏன் அதெல்லாம் ஒவ்வொருத்தர் காம்ப்ளெக்ஸுங்க, நம்ம ஏன் அப்படி பண்ணணும்?
ஓ,
அவர் ராஜாவை ராஜான்னு கூப்பிட்ற, ராஜாங்கிறது ஒன்றும் கெட்ட பேர் இல்லையா?
இல்லை ரொம்ப கோவக்கார ஆயிடுச்சு, அதனால கேட்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்கிட்டலாம் அவர் ஜாலியாக பேசுகிறவர் தான், எல்லாம் ஒன்றும்.
சரி, இப்போ ராஜா சொன்னதால ஒரு கேள்வி கேட்டுறேன். பாடல் பெரிதா இசை பெரிதான்னு ஒரு பெரிய போராட்டமே நடக்குது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், பாடல் பெரிதா இசை பெரிதா?
சினிமாவில் வந்து இசை, பாடல், இது என்ன வேணால் இருக்கட்டும், தயாரிப்பாளருக்கு தான் அந்த சொந்தம். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். எப்போ ஒரு தயாரிப்பாளர் கை காசை போட்டு ஒரு படம் எடுக்கிறாரோ அந்த படத்தில் இருக்கும் அத்தனை விஷயங்களும் அதான் முதலாளி.
அவர் தான் முதலாளி.
தயாரிப்பாளர் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது.
இசையமைப்பாளர் தொழிலாளி, நடிகர்கள் தொழிலாளி, எல்லாரும் தொழிலாளிங்க.
எல்லாரும் தொழிலாளிங்க. 24 கிராஃப்ட் இருக்குது, அது அத்தனையும் ஃபெப்சியில் இருக்கும். அந்த ஃபெப்சியில் இல்லாத ஒரே கிராஃப்ட் தயாரிப்பாளர் சங்கம். எனக்கு இதே மாதிரி ப்ராப்ளம் கிரேசி மோகன் கிட்ட வந்தது. நான் இந்த ட்ராமா ரைட்ஸ் எல்லாம் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னபோது, அந்த ரைட்ஸ் உங்ககிட்ட கிடையவே கிடையாது, நான் உன்னை ட்ராமா எழுத சொன்னேன், உனக்கு பணம் கொடுத்துட்டேன், நீ ஒரு கார்பெண்டர் மாதிரி, நான் ஒரு சேர் பண்ண சொல்லியிருக்கேன், இனிமேல் அந்த சேரை நான் உடைப்பேன், அடுப்பில் வைப்பேன், இல்லை கீழே போடுவேன், இல்லை உட்காந்துப்பேன், அது என் இஷ்டம். நீ வந்து creator, but I am the owner of the product.
இல்லை, கங்கை அமரன் என்ன சொல்கிறாருன்னா, கஷ்டப்பட்டு வளர்த்து விட்டது இளையராஜா தான். இனிமே
யாரையும் யாரையுமே வளர்க்க முடியாதுங்க. இறைவன் நினைத்தால் ஒருத்தன் பெரிய ஆளாகலாம், இறைவன் நினைச்சா ஒருத்தன் கீழே போயிடுவான். யார் யாரை வளர்க்குறது? எங்கள் ட்ராமாவில் ஒரு டைலாக் வரும், டேய் உன்னை பெற்று வளர்த்தேம்மா, நீ என்ன வளர்க்குறது, செடி கூட தான் தன்னால் வளருது, அது மாதிரி வளர்ந்துட்டு போகிறேன், நீ என்ன வளர்க்குறதுன்னு கேட்க.
நீங்கள் வளர்த்தா விட வளரதான் முடியும், நாங்கள் வளரதான் போகிறோம்.
அது பாட்டுக்கு வளரப்போகுது, அதெல்லாம் சும்மா அந்த பேச்செல்லாம். அது வந்து ஒரு இது, நான் உன்னை அழிச்சிடுவேன் அப்படி அதை சொல்கிறவனே அடுத்த நாள் செத்து போயிடலாம், யாருக்கு தெரியும்? கடவுள் தானே டிசைட் பண்ணுறாரு.
விஷுவுடைய நிறைய படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
ஏன்னா நீங்களும் பிராமணர், அவரும் பிராமணர்.
நீங்கள் வந்து ஏன் பார்த்தீங்க அந்த படம்? நீங்கள் பிராமணனா? நீங்கள் சொல்லுங்கள். அவர் ஏன் பார்த்தார்? அவர் பிராமணனா?
சரி, இப்போ நீங்கள் சினிமா துறையில பிஸியாக இருந்தீங்க, ஆனால் நாடகத்துறையில் முக்கியத்துவம் கொடுத்தீங்க. ஏன் இப்போ இல்லை, அப்போ
இப்போ நான் சினிமா தொழில் பிஸியாக இல்லையே இப்போ. அப்போது அதை தான் சொன்னேன், அதை first come first serve. First drama ஒத்துன்ட்டேன்னா drama தான். அன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஷூட்டிங் கிடையாது, 5:30 மணிக்கு கிளம்பிடுவேன் நான்.
ஓ, அம்மா அப்பா இருக்கும்போது நீங்கள் நாடக ட்ரிப் ஆரம்பிச்சிட்டீங்க.
73ல் எங்கள் அப்பா தானே பிரசிடென்ட் ட்ராமா ட்ரூப்புக்கே.
ஓ
அப்பா இல்லாத கிடையாது. இன்றைக்கி எங்கள் அப்பா ஃபோட்டோ ஸ்டேஜில் இருக்கும்.
ம்.
என்னுடைய இத்தனை வளர்ச்சிக்கும் காரணம் எங்கள் அப்பா தான்.
கிரேசி மோகன்
கிரேசி மோகன் அவங்க அப்பா ஃபோட்டோ வச்சுப்பார்.
அது கேட்கல, நீங்க வேற எல்லாத்துலேயும் குதர்க்கமா பேசுறீங்க. கிரேசி மோகன் நீங்களும் இணைஞ்சீங்களே.
இணையலை, கிரேசி மோகனை நான் தான் மேடைக்கு அறிமுகப்படுத்தினேன்.
ஓ அப்படியா? ஆ சரி.
ஆமாம், இன்ட்ரடியூஸ் பண்ணேன். எனக்கு 3 ட்ராமா எழுதி கொடுத்துட்டு அப்புறம் நான் தனியாக பண்ணுறேன்னா கண்டிப்பாக பண்ணிக்கப்பா, ஜாலியாக பண்ணி.
அப்போதான் இந்த பிரச்சனை, இந்த காப்பிரைட் பிரச்சனை சொன்னீங்க.
என்ன பிரச்சனை? ஆஹா, அதுக்கு அப்புறம் சும்மா ஒரு நோட்டீஸ் விட்டு பார்த்தா அப்புறம் வந்து என்னை கேட்டான், இங்கே பாரு எல்லாத்துக்கும் வவுச்சர் வச்சுருக்கேன், நீ அஃபிஷியலாக கேட்டால் கோர்ட்டில் சொல்கிறேன், ஃப்ரெண்ட்லியாக கேட்டால் இதெல்லாம் விட்டுடு, நீ தான் உங்ககிட்ட எழுத்துருக்கு 100, இதே மாதிரி 110 பிள்ளை எழுதிட்டு போயேன், என்னத்துக்கு இது? நான் இப்போது நான் 2000 ரூபா கொடுத்தாங்க எனக்கு வறுமை நேர சூப்புக்கு. போன வாரம் காமதேனு படம் தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகிருக்கு, 8 வருஷம் கழிச்சு. இப்போ நான் போய் இப்போ 40,000 ரூபா வாங்குறேன், பாக்கி 38,000 ரூபா கொடுன்னு கேட்டால் எப்படி இருக்கும்பா? That's not right. விட்டுடு, அதை போட்டு விட்டுட்டு அது எனக்கு உனக்குன்னு சொல்லாத.
இன்றைக்கி இருந்தாலும் அது கிரேசி மோகனுடைய கிரேசி தீவ்ஸ் இன் பாலவாக்கம் தான்.
அப்போ யார் யாருக்கெல்லாம் போட்டி ட்ராமாவில், நாடக ட்ரிப்பில்?
போட்டி நான் நாடகத்துக்குன்னு நான் வரும்போது தமிழ்நாட்டில் 145 நாடக குழுக்கள், சென்னையில் 150 சபாக்கள் இருந்தது.
ம்
சோ மேஜர் சுந்தரராஜன் தனியாக, அப்புறம் ஒரு ஆச்சி சுருளிராஜன், அப்புறம் வந்து Sahasranamam troupe, RS Manohar, VS Raghavan, YGP, அது மாதிரி பெரிய பெரிய ட்ரூப்ஸ்.
ம்
அதனால்தான் இவங்க எல்லாரும் ஒரு சீரியஸ் ஒரு மாதிரி அவர் பொலிட்டிக்கல் பண்ண, நாம் ஃபுல்லாக ஜோக்ஸ், 100 minutes 200 laughter, 100 நிமிடத்தில் 200 சிரிப்புகள் அப்படி போவோன்ட்டு அப்படி வந்து ஜோக் எனக்கு எது ஈஸியாக வருமோ, அதாவது நடிப்பு என்பது என்னென்னா நமக்கு பொருத்தமான சட்டம் மாதிரி.
ஏன் ஜோக்கை மட்டும் பிடிச்சிட்டீங்க?
என்னால் சத்யராஜ் சட்டையும் போட்டுக்க முடியாது, குள்ளமணி சட்டையும் போட்டுக்க முடியாது.
சரி, இதற்கும் எத்தனை ட்ராமா?
ட்ராமா 25 ட்ராமா, 7000 காட்சிகள். 7000வது நாடக விழா இப்போ பிளான் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் 50வது ஆண்டு விழா என்னுடைய நாடக பிரியாவுக்கு. என்னுடைய ட்ராமா நம்ம இன்றைய முதல்வர் என் நண்பர் ஸ்டாலின் அவர்களை தான் கூப்பிட்றதா இருக்கேன்.
ஆ,
ஆமாம், ஏங்க என் ட்ராமா ஃபஸ்ட்டு ட்ராமா 3000வது நாடகம் ஜெயலலிதா வந்தாங்க. 3500 கலைஞர் மூப்பனார். 5000வது நாடகம் வந்து அதுக்கு வந்தது சோ இல்லாத நாடக விழா கிடையாது, எல்லாத்துலேயும் ஷோ வந்துருக்குது. 5000, 5600 மறுபடியும் கலைஞர் துணை முதல்வர் ஸ்டாலின் வந்தாங்க.
இந்த பக்கம் யாரும் இல்லை.
நான் தமிழ்நாட்டில் வசிக்கிறேன். என் தமிழ்நாட்டினுடைய யார் சீஃப் மினிஸ்டர் அதுதான் எனக்கு முக்கியம். அதுக்காக நான் எங்கேயாவது யாராவது ஹிந்தி தெரிஞ்சவங்களை கூட்டின்னு வந்து அவங்களுக்கும் வந்துட்டு கியா அச்சா அப்படிலாம் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அவங்களுக்கெல்லாம் இப்போ கலையை பற்றி என்ன சம்மந்தம் இருக்குது?
இல்லை, முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அப்படி யாராவது கூப்பிடலாம்ல? ஆ,
அவனையும் நான் கூப்பிட மாட்டேன். அவங்கெல்லாம் அந்த பதவியில் இருக்காங்களான்னு வேறு பார்க்கணுமே. ஜூன் 5க்கு பிறகு தானே விழா. அதனால்
இல்லை, அவரும் ஒரு படத்தில் ஒரு சீனில் நடிச்சுக்கிறாரு.
எவரோ தெரியாது, அதை விடுங்க. நம்ம அரசியலே இல்லாத ஒரு நல்ல நிகழ்ச்சி பண்ணுறோம்.
நம்ம அரசியல் பேசணும். முன்னாள் ஐபிஎஸ் தானே சொன்னேன் நான். அண்ணாமலையா சொன்னேன்?
முன்னாள் ஐபிஎஸ் தான் சார், எந்த முன்னாள் ஐபிஎஸ்ஸுமே சொல்கிறேன்.
நான் அண்ணாமலை சொல்லவே இல்லை.
ஏன்னா திலகவதி நிறையா பிளேக்கு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க ஒரு நல்ல ரைட்டர் வந்திருக்காங்க, நிறையா பிளே பார்த்துருக்காங்க.
இல்லை, அது கேட்கல. நீங்கள் அந்த கட்சியில் இருக்கிறீங்க, பாஜக, அந்த கட்சி தலைவரை கூப்பிடு.
கட்சியில் நான் இருக்கேனா தெரியலையே,
நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க.
தெரியல பாஸ்.
ஆனால் கெத்து நீங்கள், பெரிய மாசு நீங்கள். இவ்வளோ பேசிக்கிற உங்கள் மேலே கை வைக்கவும் முடியல, ஒன்றும் பண்ணவும் முடியல.
ஏன்னா நான் எதையும் எதிர்பார்க்கல, காசு திருடல, அப்புறம் பாக்கி விஷயங்கள் ஒரு பொம்பளை பொறுக்கியாக இல்லை, அப்புறம் ஃபைனான்ஸ் கம்பெனியோட தொடர்பு வச்சுக்கிட்டு அந்த காசு அழிக்கிறது, அப்புறம் செங்கல் சூளை வைக்கிறது, அதெல்லாம் இல்லை.
ஆடு மேய்ச்சிக்கிட்டு சொத்து ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறது.
எங்கள் வீட்டில் கூட ஏதோ ஒரு கோழி வந்து 2 நாளாக உட்காந்துருக்கு, பக்கத்து வீட்டு கோழி. அதை வேணால் ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் கோழி மேய்க்கிறேன்னு சொல்லிக்கலாம்.
ஏங்க, நான் உழைத்து சம்பாதித்த பணம் அத்தனைக்கும் என்கிட்ட அக்கௌண்ட் இருக்குது. நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் சும்மா வாய் வார்த்தைக்காக இல்லை, கடவுளை நீங்கள் கும்பிடலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட என்னால் நண்பனாக இருக்க முடியும், அவசியமே. அது உங்கள் கருத்து, என் கருத்து.
சரி, நீங்கள் காமெடி ஆக்டரு
நான் காமெடி ஆர்டிஸ்ட் இல்லை, காமெடி ஃபிலிமில் ஹீரோ பண்ணுறவன்.
இல்லை, காமெடி ஃபிலிம்ல ஹீரோ பண்ணாலும் உங்க காமெடி ரசிக்கப்படுது, நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் தரீங்க.
ஆமாம்
அப்படிப்பட்ட நீங்க நாடகத்துல நகைச்சுவை தான் முதல்ல கொண்டு வரீங்க.
ஆமாம்
அப்படிப்பட்ட நீங்க சீரியஸான அரசியல ஏன் போனீங்க?
சார், நான் எங்கேயுமே நான் ஆசைப்பட்டு போகவே இல்லை, அரசியலுக்குள்ளேயும் நான் போகலை. நான் வந்து 1990லேருந்து எல்லா எலெக்ஷன்லேயும் நான் பேசுவேன், ஒரு நடிகனாக பேசுவேன்.
ஏன்
அது இவங்களை நல்லவங்களை தேர்ந்தெடுக்கணுன்ட்டு எனக்கு யார் நல்லவங்க தோணுதோ அவங்க எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு போய் பேசுவேன்.
இல்ல அப்படி பேசுவீங்களா? இப்போ ஏதாவது தேர்தல் காலகட்டத்தில் நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க, பணம் கொடுத்து போய் விளம்பரம் பண்ணுவாங்க.
பணம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நான் ஏன் வெட்டியாக போய் பேசணும்?
அப்ப பணத்தை வாங்கி பேசுவீங்களா?
ஏங்க கண்டிப்பாக பணம் கொடுப்பான், கொடுக்கத்தான் செய்வேன். அப்போ என்னுடைய வேலையை விட்டுட்டு யார் பணம் கொடுத்தாலும் அதான் சொன்னேன், நல்லவங்களாக இருந்து அவங்க வந்து 10 ரூபா குறைச்சலாக கொடுத்தா கூட பரவாயில்லன்னு போவேன்.
அப்ப யார் பணம் கொடுத்தாலும் நீங்க போயிடுவீங்களா? நீங்களும் டிசைட் பண்ணுவீங்க இருக்கிற அரசியல்ல. ஓகே,
யார் குறைச்ச ஈவிலோ அந்த ஈவிலுக்கு தான் ஓட்ட போடுவோம்.
அப்ப நடிகர்கள் வந்து பிரச்சாரம் பண்றதெல்லாம் பணத்துக்காக தான்.
எல்லாருமே அதுக்கு தான் நிற்கிறவங்களே, அதுக்கு தான் நிற்கிறாங்க. கொடுத்த பணத்தை வாங்கி பீரோவில் வச்சுட்டு காணுங்கிறது, ஓட்டை காணுங்கிறது, பணத்தை காணுங்கிறது.
யாரை சொல்றீங்க?
இல்லை சொல்கிறேன், எல்லாருமே. நீங்கள் யாரும் சொல்கிறீங்களோ அவங்கள தான் நான் சொல்கிறேன். நம்ம தான் அரசியல் பேசக்கூடாதுன்னு வச்சுருக்கோம், நம்ம பேசவே இல்லையே.
நம்ம எங்கே பேசணும்? இல்லை, பார்க்குறவங்க புரிஞ்சா புரிஞ்சுட்டு போட்டோம். நம்ம என்ன பண்றது? நம்ம அப்படி பேசவில்லை, நினைக்கவும் இல்லை.
அதெல்லாம் நம்ம
பிரச்சாரம் பண்ணீங்க 96ல இருந்தா 90 யாருக்காக பண்ணீங்க?
90 அப்போ வந்து பிஜேபி.
ஆரம்பமே சரியில்லையா?
இல்லைங்க இருங்க, எப்போதுமே நான் 10 வயசில் இருக்கிற மாதிரி 20 வயசில் இருக்க முடியாது, 20 வயசில் இருக்கிற மாதிரி 30 வயசில் இருக்க முடியாது, 50 வயசில் இருக்கிற மாதிரி இப்போ 74 வயசில் இருக்க முடியாது. நான் இப்போது இந்த அரசியலை விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் இனிமேல் அரசியலுக்கு போக மாட்டேன், அரசியல் கட்சிக்கெல்லாம் போக மாட்டேன்.
சரி, அப்போ பிரச்சாரம் பண்ணீங்க யாருக்காக?
போனேன், அப்போ வந்து பிஜேபி அலையன்ஸ், பிஜேபி டிஎம்கே பண்ணியிருக்கேன், பிஜேபி ஏடிஎம்கே பண்ணியிருக்கேன். அப்புறம் வாஜ்பாய் பீரியடில், அப்போ வாஜ்பாய் பீரியட்லேயும் நான் போய் பப்ளிக்கில் சொன்னேன், வாஜ்பாய் முஸ்லீம்களுக்கு விரோதின்னு பேசுகிறாங்க, அவரே பாயின்னு பேர் வச்சுருக்கார், அவர் எப்படி பாய்க்கு எதிராக இருப்பாருன்னு சொன்னேன்.
லைவ் பாய் கூட பாய் இருக்குது, அதனால
அவ்வளோதான். நம்ம ஒரு ஒற்றுமைக்காக சில விஷயத்தை பேசணுமே தவிர வேற்றுமைக்காக பேசக்கூடாது.
ஒரு பஞ்சு. ரைட், சூப்பர்.
ஏன்னா எனக்கு அந்த இது கிடையாது.
பணம் கொடுத்தாங்க, பேசுனீங்க.
நான் ஆமாம், அது அந்த மாதிரி போயிட்டு பண்ணிட்டு வந்திருக்கோம். அதுக்கு பிறகு என்னை ஏடிஎம்கேயில் கூப்பிட்டாங்கன்ட்டு ஜெயலலிதா கூப்பிட்டாங்க, போனேன். அப்போ அந்த அதில் நானே நின்றுட்டேன் எலெக்ஷனில்.
ஆமாம், நின்றுங்க.
அதுக்கு அடுத்த ஆமாம் 2006ல் நின்று நம்ம வந்து அந்த 300 கோடி ரூபா வேலை நடந்தாலும் ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காது இருந்தேன்.
2006ல் 6
3 வருஷம்தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் என்ன அனுப்பிச்சிட்டாங்க, வெளில அனுப்பிச்சிட்டாங்க.
பண்ணுறது கொஞ்சம் நெஞ்சமா நீங்கள்
பேக்கெட்டில் கை, ஜெயலலிதாவுக்கு நேரம் பேக்கெட்டில் கை போட்டு நிற்கிறீங்கன்னா நான் அவங்க பேக்கெட்டில் கை விடல, அப்புறம் ஏன் உனக்கு என்ன டென்ஷன் அப்படின்னேன்.
அம்மா முன்னாடி.
நான் வந்து திருடல, அவங்க என்னுடைய ஒரு மூத்த சகோதரி மாதிரி நினைக்கிறேன், கண்ணை பார்த்து நேரம் பேசுகிறேன், எனக்கு என்ன இருக்குது, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அவங்க எடுத்தாங்க, கட்சியை விட்டு எடுத்தாங்க.
அவங்களா எடுத்துருக்க மாட்டாங்க.
அது எடுத்தாங்களா இல்லையா அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். அதாவது 1000 சொல்லுவான், கேட்குறவங்களுக்கு எங்கே போச்சு புத்திம்பாங்க தெரியுமா?
இல்லை, அப்படி பார்த்தா அவங்க இறந்த பிறகு உங்கள்கிட்ட வந்து ஆவியா பேசுனாங்களே, அப்புறம் அப்போ உங்க மேலே மரியாதை இருக்குல்ல, அப்போ யாரோ பேச்சுக்கிட்டா தப்பு பண்ணாங்க, அதனால தானே உங்கள்கிட்ட சாரின்னு சொன்னாங்க.
இல்லை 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 பேசணுங்க, அதுதான் கரெக்டு. அது சரி சார், நான் இல்லைங்க, நான் என்னை நீக்கும்போது அங்கே வந்து தென்காசியில் குத்தாலத்தில் வந்து இதில் குளிச்சுட்ருக்கேன், வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கும்போது அண்ணே உங்களை கட்சி விட்டு எடுத்துட்டாங்கண்ணா அப்படியே கையை காமிச்சிட்டு இன்னும் 2 முழுக்கு போட்டு இருந்துட்டேன். இருந்த வரைக்கும் சந்தோஷம், வெளில எடுத்தாங்களா ரொம்ப சந்தோஷம், அவ்வளோதான். ஏதாவது ஒரு கட்சியை வச்சு நான் சம்பாதிக்கிறவனா இருந்தால் தானே. இப்போ என்னுடைய தொழில் சம்பாத்தியம் எல்லாமே நாடகம், சினிமா, தொலைக்காட்சி. இப்போ எனக்கு 74 வயசு, அது சொல்லலாம், சர்டிஃபிகேட் காட்டுறேன்.
அப்படி தெரியல.
64 வருஷம் மேடை நாடகம் ஆச்சா, 58 வருஷம் சினிமா, 48 வருஷம் தொலைக்காட்சி. இப்போ கலைஞர் விருதுன்னு ஒன்று கொடுக்குறாங்க, அதுக்கு நானும் அப்ளை பண்ணுவேன், கொடுத்தா பெருமையாக எடுத்துப்பேன்.
அன்னைக்கே நீங்கள் கருணாநிதி கூட நெருக்கமாக இருந்தால் தானே கட்சியை விட்டு நீக்கினாங்க உங்களை.
அதனால் நீக்கலை, இவங்க என்னை நீக்க முயற்சி பண்ணாங்க, அதுக்குள்ளே அவர் எனக்கு நெருக்கமாயிட்டார்.
சரி, ஜெயலலிதா ஆவியாக வந்தாங்கல்ல, உங்கள்கிட்ட பேசுனாங்களே, என்ன சொன்னாங்க?
அதான் சொன்னாங்க, உங்களுக்கு ஏற்பட்ட எந்த தவறுக்கும் நான் காரணம் இல்லை, அவர்கள் விரைவில் தண்டிக்கப்படுவார்கள். நாங்கள்
ஆவியானா எப்படி வந்தாங்க? வெள்ளை ட்ரெஸ் போடணும்.
அதெல்லாம் சினிமாவில் தான் வரும். இது வந்து மீடியம்னு நடுவில் ஒருத்தரை வச்சுக்கிட்டு அவங்க நம்ம கேள்வி கேட்க கேட்க அவங்க பதில் எழுதுவாங்க.
உன்னோட ஒருத்தர் இருப்பார்.
நம்ம சில சமயம் வந்து அதற்கு வந்து என் அப்பா தான் அதில் வந்து கைடிங் ஸ்பிரிட்டாக இருப்பார்.
எப்படி?
அவரும் இறந்து போயிட்டார்ல, அவர் தான் அந்த.
ஓ,
அதனால் அப்போ சொன்னார், சோவோட பேசியிருக்கேன்,
ஸோ என்ன சொன்னார்?
சோ அதான் சொன்னார், இதை என் பேரை சொல்லிவிட்டு தப்பு பண்ணுறவங்கெல்லாம் they will be punished soon அப்படின்னாங்க.
என்ன இவர் இல்லை ஆடிட்டர் குருமூர்த்தியா?
தெரியலையேம்மா, அவர் சொன்னது தான் நான் சொன்னேன்.
அதுதான் அவர் தான் ஆடிட்டர் குருமூர்த்தி தான் சொல்லியிருப்பாரு.
எனக்கு ஆடிட்டரே வேறங்க, எனக்கு வேறு ஆடிட்டர்.
சரி, அம்மா என்ன சொன்னாங்க? அம்மா என்ன
அதான் நான் சொன்னேனே, கண்டிப்பாக தண்டிக்கப்படுவாங்கன்னா அவங்களும் தண்டிக்கப்பட்டாங்களே ஒரு 4 வருஷம்.
இல்லை உங்கள்கிட்ட எதுவும் மன்னிப்பு கேட்டாங்களே ஜெயலலிதா?
யார்? ஆமாம், எம் சாரின்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் மறுபடியும்
தொடர்பு கொண்டு பேசுகிறவங்க நடுவில் சில பேர் இறந்துட்டாங்க. அந்த மீடியமாக இருக்கிறவங்க, அம்சவேணின்னு ஒரு லேடி, என்னுடைய அப்பா அவங்களுக்கு தான் கைடிங் ஸ்பிரிட்டாக இருந்தனால அவங்க வந்து என்னை அண்ணான்னு கூப்பிடுவாங்க.
இதெல்லாம் உண்மைதானா?
உண்மைதான் இருக்குங்க. ஆனால் இறந்து போய் உடனே ஒரு வாரத்துக்குள்ளே 10 நாள் 15 நாளுக்குள்ளே கூப்பிடக்கூடாது. ஒரு 6 மாதம் 8 மாதம் ஆகணும். அவங்களுடைய நம்ம இறந்துட்டோம் வேறு இடத்துக்கு வந்துட்டோங்கிறத அவங்க உணர்ந்து கொஞ்சம் சாந்தமாகணும்.
ஓ
அந்த சாந்தமான பிறகு நம்ம தொடர்பு கொள்ளலாம்.
சரி, நீங்கள் கலைத்துறைக்கு வந்தீங்க, சாதனை பண்ணீங்க, உங்களுக்குன்னு ஒரு இடத்த அமைச்சுக்கிட்டீங்க.
இப்போ என்ன, இப்போ படங்களுக்கு கூப்பிடல. ஏன் கூப்பிடல?
கூப்பிடலையா?
கூப்பிடுறதில்ல. ஏன் கூப்பிடுறதில்ல?
இப்போ கூப்பிடலாம், பிஜேபியில் போன பிறகு கூப்பிடலையா?
ஆமாம், பிஜேபியில் சேர்ந்த பிறகு தான் கிட்டத்தட்ட இந்த 10 ஆண்டு காலமாக ஒரு பெரிய நஷ்டம் எனக்கு தொழில் ரீதியாக.
தொழில் ரீதியாக நஷ்டம், இங்கேயும் கஷ்டம்.
ஒரே ஒரு விஷயந்தாங்க, நான் இன்றைக்குன்னு இல்லை, நான் முதல்ல கட்சிக்கு வந்தபோது சொன்ன ஒரு வார்த்தை, கட்சி என்னை பயன்படுத்தி கொண்டால் கட்சிக்கு நல்லது, பயன்படுத்திக்கிறேன்னா எனக்கு முடிய அளவுக்கு கூட நஷ்டம் கிடையாது.
அவ்வளோதான். உங்களை யாரும் சொன்னதே இல்லையா? எஸ் சேகர் உனக்கு வாய் கொழுப்பு ரொம்ப அதிகம்
இல்லை, என்னுடைய ஐயோ என் சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்களே, நான் வந்து தாராளமாக சொன்னேன், நீங்களே சொல்லியிருக்கீங்க, யார் சொல்லலை, நண்பர்களாக எல்லாருமே சொல்லுவாங்க.
சொல்கிறாங்களா?
ஆனால் இப்போ மாற்றிட்டு இருக்கேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் நானே ஒரு விஷயத்தை போய் சொல்கிறது இல்லை, கேட்டால் பதில் சொல்கிறது இல்லையா? இல்லை.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் பேசுகிறீங்கள வார்த்தை நேரடியாக பேசுகிறீங்க, மனசில் வைக்காம. நான் இதை வாய் கொழுப்புன்னு சொல்ல வரல. இப்போ நீங்கள் பல உண்மைகளை வந்துட்டு எதுக்கு மறைக்கணும், கேட்டால் உண்மையை சொல்லிடலான்னு சொல்லிடுறீங்களே, அதுக்குன்னு சொல்கிறேன் சேர்த்து.
இங்கே பாருங்கள் சார், யாரும் எவனும் எனக்கு ஈக்குவல் கிடையாது. அடிப்படையாக யாரும் என்ன மேலே சரி சமம், அவ்வளோதான்.
எனக்கு மேலேயும் கிடையாது, எனக்கு கீழேயும் கிடையாது, அவ்வளோதான்.
மோடி அவர்கள் அழைத்தார்கள்ங்கிறதுக்காக நான் வந்தேன். ஆனால் இப்போ எலெக்ஷன் முடிந்த பிறகு நான் அவரை சந்தித்து நான் என்ன செய்யணும், இருக்கணுமா கிளம்பணுமான்னு அவரை கேட்டுருவேன்.
மதிக்க தெரியாததான் வெக்க பண்ணணும், வேதனை பண்ணணும். நீங்கள் இல்லை.
நான் என்ன சொல்ல வரேன் முக்தார், நான் கிட்டத்தட்ட எத்தனையோ சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். இன்றைக்கும் எனக்கு ஃபோன் வருது, முக்தார் இன்டர்வியூ பார்த்தேன் அப்படின்னு வருது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போ அதை நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க, நான் ஆன்சர் பண்ணேன், அவ்வளோதான்.
வரும்போது என்ன சொல்கிறாங்க எல்லாரும்? முக்தார்ட்ட போகாதேன்றாங்களா?
இல்லை எப்படி சமாளிச்ச அந்த ஆளை அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன கேட்டாலும் நான் பதில் சொன்னேன் அப்படின்னு. அது வந்து அதோட நீங்கள் கேட்ட கேள்வியும் அதுக்குண்டான பதில்களும் தான் ரொம்ப முக்கியம்.
சரி வாங்க, சீக்கிரம் வந்துருங்க, ஏன்னா இவ்வளோ தங்கமான மனுஷனாக இருக்கிறீங்க.
எல்லாருக்கும் பொதுவானவனாக இருக்கணும். அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. நான் அதை பற்றி அதுதான் எனக்கு மிக்க மிக்க நன்றி.
வந்துருங்க சார், வந்துருங்க, வந்துருங்க வந்துருங்க.
அதே சமயம் ஆரம்பத்திலே சொல்லணும்னு நினச்சேன், இது உங்களுடைய சமீபத்தில் உங்கள் தாயார் இறந்து போயிட்டது கேள்விப்பட்டேன்.
சொல்லுங்க.
எனக்கு என்னுடைய மனமார்ந்த ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவித்துக்கிறேன். ஏன்னா உலகத்திலேயே வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாத உறவுன்னு பார்த்தா தாய் தந்தை. அதுதான் சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம். தாய் தந்தை, கல்வி போதிக்கக்கூடிய ஆசிரியர், அப்புறம்தான் தெய்வம். இந்த 3 பேருக்குமே மரியாதை கொடுத்தா நீங்கள் கோயிலுக்கு கூட போக வேண்டாம், தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்டது. அது மாதிரி இழப்பு எத்தனை வயசுல இருந்தாலும், 80 வயசில் ஒரு அம்மா இறந்து போயிட்டாங்க. இன்னொரு 10 வருஷம் இருந்திருக்கலாம். 10 வருஷம் ஆயிடுச்சு கிளம்புன்னு சொல்ல போகிறோமா? இல்லை, ஒரு 5 வருஷம் இருந்துட்டு போட்டுமே. ஏன்னா வீட்டில் பெரியவர்கள் இருப்பது என்பது நாம் வாங்கி வந்த வரம். அந்த வரம் உங்களுக்கு இந்த வயசு வரைக்கும் கிடைச்சிருக்கு. ஏன்னா சில பேருக்கு பிறந்தோடனே தாயார் இறந்து போயிடுறாங்க.
அப்படிங்களா?
அதெல்லாம் இல்லாமல் அப்படி தான் நம்மளை சரி பண்ணிக்கணும். அதுதான் நமக்கு என்றைக்குமே வாழ்க்கையில் வந்து பாசிட்டிவ் அப்ரோச். என் தந்தை எனக்கு சொல்லி கொடுத்ததே தான், be positive, be an optimist. பாசிட்டிவாக இருக்கணும் எல்லாத்துலேயும், இருந்தால் சரியாக இருக்கும். அதனால தான் என் பிளட் குரூப்போட ஓ பாசிட்டிவ்.
நானும்
நீங்களும் அதான் அப்படி இணைஞ்சிருக்கோம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
இல்லை.
ஓ பாசிட்டிவ் தான் யாருக்கு வேணால் பிளட்டு கொடுக்கலாம்.
அந்த பிளட்டு அந்த குரூப் பிளட்டு இல்லைன்ட்டா கூட இந்த பிளட்டு சேரும். அதுதான் ஓ பாசிட்டிவுடைய பெரிய விஷயம்.
இல்லை, கண்டிப்பாக நான் மன வருத்தத்தில் இருக்கும்போது எனக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்து என்னை வந்து மறுபடியும் வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தணும் அடிப்படையில் கொடுத்துருக்கீங்க, வந்திருக்கீங்க.
இதெல்லாம் ஒரு இல்லைங்க, அந்த செய்யும் தொழிலே தெய்வம்னு நினைக்கிறனால தான் அந்த வருத்தத்தையும் மறைச்சிக்கிட்டு இந்த இன்டர்வியூ முடிகிற வரைக்கும் இது ஏன் சொல்லலைன்னா, ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபீல்ட்லேயே பார்த்துருப்பாங்க. இப்போ முடியும் போது சொல்லும்பொழுது என்னாகும், அது வந்து அதுக்குண்டான பற்றியா அவருக்கும் எல்லாருக்குமே ஒரு சோகம் இருக்குது, அதை மறைச்சிக்கிட்டு எப்படி பண்ணியிருக்கார் பார் அப்படிங்கிற, அதுதான் நமக்கு லைஃப்பில் நம்மளை வாழ வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மருந்து எனர்ஜி, அந்த எனர்ஜியை விட்டுறக்கூடாது. இதற்கு பிறகு உங்கள் அம்மா உயிரோடு இருந்தபோது செய்த ஆசிகள் உதவிகளை விட இனிமே அது மிக அதிகமான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். அதை வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீங்க.
கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் அழகாக அருமையாக விளக்கமளித்தீர்கள். மிக்க நன்றி.
இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் வந்து இந்த கேள்வி கேட்டு இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு பேட்டி இது. அதாவது அரசியலே இல்லாமல் அப்படின்னு சொல்ல முடியாதபடி ஒரு அரசியல் கலப்பில்லாத, நேரடியான அரசியல் இல்லாத ஒரு பேட்டி.
இல்லை இல்லை, அந்த அந்த நேரடியான அரசியல் நம்ம வரல.
யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணும், இதை பற்றி கருத்துக்கள் சொல்லணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ரொம்ப திட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மனசுக்குள்ளேயே வச்சுட்டு விட்ருங்க.
நேர்களை மீண்டும் அடுத்த நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.